பயப்பட பயப்படக்கூடாது, பயப்படக்கூடாது.
Hi viewers, welcome to my YouTube channel. நான் உங்கள் nazim. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவை கொண்டாட்டம் வாட்டர் தீம் பார்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். அங்கே எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகுது, அதோட டிக்கெட் ப்ரைஸ் என்ன, அதுக்கு எந்த பஸ்ஸில் போகிறது, அதை பற்றி நான் full டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கோயம்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து fourteen D fifty nine fifty six நீங்கள் எந்த பஸ்ஸில் ஏறினாலும் கோவை கொண்டாட்டம் போயிடலாம். ட்ராவல் டைம் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் இருக்கும். அதுக்குள்ளேயே நாங்கள் ஸ்பாட்டுக்கு போயாச்சு. ரொம்ப சீக்கிரமாக போயிட்டோம். காலையில் ஒம்பது மணிக்கெலாம் அங்கே ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். ஆனால் டிக்கெட் கவுண்டர் வந்து ஒரு பத்து மணிக்கு தான் ஓப்பன் ஆகும்னு சொன்னாங்க. அது வரைக்கும் எதிர்த்தாப்புல உள்ள டீ கடையில் டீ சாப்பிட்டுட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
Kovai Kondattam
உள்ளே என்ட்ரி ஆகும்போதே வாசலில் சிமெண்ட் போட்டிருந்தாங்க. வாட்ச்மேன் மிதிக்காமல் சைடில் உள்ள படிக்கட்டு வழியாக வர சொன்னாங்க. நாங்கள் அது வழியாக போயிட்டோம்.
டிக்கெட் கவுண்டர், டிக்கெட் கவுண்டர் வந்தாச்சு. எழுநூற்றம்பது ரூபா.
பெரியவங்களுக்கு எழுநூற்றம்பது ரூபா டிக்கெட்டு, சில்ட்ரன்ஸ்க்கு அறநூற்றம்பது ரூபா டிக்கெட்டு. காலையில் பத்தரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி க்ளோஸ் பண்ணுறாங்க. நாங்கள் போனப்போ டிக்கெட் கவுண்டர் இன்னும் ஓப்பன் பண்ணல. கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. மொதல் ஆளாக டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளக்கு போயிட்டோம்.
நான் பேக் எடுத்துருவா.
பா ஒரு வழியாக உள்ளக்க வந்தாச்சு. கோவை கொண்டாட்டம் உள்ளக்க போகிறோம். நம்மளை welcome பண்ணுறதுக்காக மானு முயல் எல்லாம் இருக்குது. நல்ல ஒரு பெரிய பார்க் மாதிரி இருக்குது.
டாடி, எனக்கு அலாலாமா
என்னம்மா விளாட்லாமா? இதான் கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ஃபால்ஸு.
இது சோட்டா ஃபுல், சின்ன ஃபுல் இருக்குது, வாட்டர் full. நல்லா புல்வெளியோட நல்லா இருக்குது.
ஆமா.
உள்ள என்ட்ரன்ஸ்லேயே லாக்கர் ரூம் இருக்குது. லாக்கர் ரூமோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. கீயை ரிட்டன் பண்ணிங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் திருப்பி கொடுத்துருவாங்க. ஓகே, இப்போ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ரைடை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான்.
என்ன இப்போ போகிறேன்?
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ ரைடுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
மூணு பேர் உட்காந்துருக்காங்க. ஆ, எங்க ரெண்டு பேர் விட்டு ரெண்டு பேரா போக முடியாதா?
போகலாம் போகலாம் ஏறி இல்லை நம்ம போகலாம்ல போகலாம்ல வரையில.
நாங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண கேப்பில் ரைடு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி விளாட்லான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த ரைடு ரொம்ப நேரம் போயிட்டு இருந்ததுனால நாங்கள் திருப்பி நெக்ஸ்ட்டு விளாண்டுக்கலாம் அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற ஊஞ்சல் விளாட ஆரம்பிச்சிட்டோம்.
ஷாஃபினி இப்போ பாருங்க, நல்லா இருக்கா சுற்றுறது?
நல்லா தான் இருக்கு. ஆனா நான் இந்த பேண்ட் போட்டிருக்கேன், வழுக்குது.
வழுக்குதா? அது ஒன்றும் இல்லைப்பா, எல்லாம் நல்லா ஜாலியாக இருக்குப்பா. எங்கள் குட்டி ஷாஃபினும் குட்டி அக்மலும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஏன்பா
அக்குமா என்ன மட்டும் மூணு பேர் கூட இருக்காங்க.
அவன் என்ஜாய் தானே பண்ணுறான் அவனும்.
பயமாவே இல்ல.
இது ஜாலியாக தான்ப்பா இருக்குது.
ஜாலியா இருக்கா?
ஆமாம், பெருசாலாம் எதுவும் இல்லை.
நல்லா அப்படியே சுத்திட்டே இருக்கும் கொஞ்சம்.
ஆ இந்த ஆங்கிள் அப்போ நல்லா பிடிச்சிக்கப்பா, சூப்பராக பிடிச்சிக்கப்பா. போடு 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 சொல்லுப்பா.
என்ன சுத்திட்டே இருக்கு?
டேஷிங் கார் ஓட்டுறான் பாரு குட்டி சாப்பி. ஓட்டு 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 ஓட்டு. ஆ கார் ஓட்டுறான் பாய்.
அது ஏன் என்னமோ இது உள்ளாத என்னமோ லைட்டு. அதான் உங்க கார் போட்டு தெரியுதுல. இது என்ன ஒளி கடை வந்து.
ஓட்டுறான்டா. இந்தா நல்லா இருந்துச்சு.
ம், ஜாலியா இருக்கு.
இனி இனி முன்னாடி அழகா அழுத்தணும் இன்னும்.
மறுபடியும் ஓட்டுறியா?
ஆ ஆ போவா, அடி போவா, அடி போவா.
போறியா?
இரு, இன்னும் அடுத்த ரவுண்டு விளாண்டு வந்து விளாடுவோம்.
சரி, இதுல வர
இருங்க.
ஆ
இது புள்ளி இதுதான் விளையாட்டு.
குழந்தைங்க மட்டும்தானா? அப்போ நீ உட்காந்துக்க, நீ உட்காந்து விளையாடு. குதிச்சு குதிச்சு தான் போவோம்.
நாங்கள் முதல்ல விளாடாமல் போன இந்த ரைடை திருப்பி விளாடலான்னு வந்துட்டோம் இங்கேயே. அந்த ரைடை பொறுத்த வரைக்கும் வெயிட் பார்த்துக்கிறாங்க, வெயிட் பேலன்ஸ் பண்ணி தான் உட்கார வைக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேர் குண்டாக ஒரே மாதிரி ஜோடியாக வந்தாங்க அப்படின்னா உங்களை ஒன்றா உட்கார உட்கார வைக்கிறது இல்லை, பிரித்து பிரித்து தான் உட்கார வைக்கிறாங்க. நமக்கு எந்த ரைடு பிடிச்சிருக்கோ அதை எத்தனை தடவை வேணாலும் விளையாடலாம், எதுவும் சொல்ல மாட்டாங்க. என் பையனுக்கு வந்து அந்த டேஷிங் கார் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு அஞ்சாறு தடவைக்கு மேலே அதே திருப்பி திருப்பி விளாண்டுட்டு இருந்தான்.
டாடிக்கு சுத்தமாக ஒன்றுமே தெரில. அங்கே karaikal அண்ணமா பூசிச்சுல, இங்கே எதுவுமே தெரில. ஒரு நாள் டாடிக்கு பழகிடுச்சோ, செட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். எங்கடா ஷாஃபினே காணா? ஏன்டா படுத்துட்ட? முடியலையா?
ஆமா,
பொட்டங்கிட்ட போட்டுறாத.
முதுகு வலிக்குது.
ஏம்மா நல்லா தானம்மா இருக்கு ஜாலியா. அடுத்தது ஃபேமிலி ட்ரெயின் இருக்கு, அதில் போகலாம். இது இருக்கு அந்த கேமு, அந்த ஒரு கேம் முடிச்சிட்டோம்னு வச்சுக்க. ஹாய் சொல்லு.
ஹாய்.
இந்த raid பேர் என்ன?
நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
வயிறு
பெருசா ஒன்றும் இல்லைப்பா.
வயிறு கூசுது.
அழுத்தி கால் அழுத்திக்க. வயிறு கூசும் போது கீழே கால் அழுத்திக்கிட்டாக்க வயிறு கூசாது. அதை ஈஸியாக பேலன்ஸ் பண்ண கற்றுக்கணும்.
வயிறு கூசுற மாதிரி தான் ஜாலியா இருக்கு.
இது எப்படி இருக்கு?
காலியா தான்.
இனிமே தான் இருக்கு. சும்மா ஜல்லு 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 ஜல்லுன்னு போயிட்டு இருக்கோம் பாருடா. அப்படியே பறக்கிறோம்டா நம்ம. பாய் இறங்கிடலாம். சிரிச்சுக்கிட்டே சொல்லுப்பா, கோவமா இருக்காது நீ சொல்ல முடியாது. Thank you. Like like சொல்லுங்க.
இதுக்கப்புறம் நாங்கள் full லாக வாட்டர் கேம் இறங்கி விளாட ஆரம்பிச்சிட்டோம். வீடியோ எடுக்க முடியல. ஃபுல்லாக விளாண்டு முடிச்சதுக்கப்புறம் நல்லா பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே கேன்டீன் கொண்டுட்டோம்.
அது பயமாக இருக்குப்பா. நமக்கு நீச்சல் தெரிஞ்சுன்னா பரவாயில்ல, அது பயம் இருக்காது. நம்ம நீச்சல் தெரியாதா, அது ரொம்ப பயமாக இருக்கு.
ஒரே கேன்டீன் இருக்குது. வெளி ஃபுட்டுக்கெலாம் அலௌடு கிடையாது. ஒரு full மீல்ஸ் நூற்றி முப்பது ரூபா, ஒரு செட்டு சப்பாத்தி எழுபது ரூபா. நாங்கள் அதையே ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். சாப்பாடு குறை சொல்கிற மாதிரிலாம் இல்லை, ஓகேங்க லெவலில் தான் இருந்துச்சு.
அப்பா
ஏத்து வரீங்களா?
வரேன் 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 இரு, கொஞ்ச நேரம் ஆகட்டும் இரு. டாடி கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிறேன். அக்குமல் எங்கப்பா?
பாப்பாங்களா நீங்க அப்பங்கள?
இந்த இருக்கிற மாதிரி. டாடி பயந்தே போயிட்டேன் சத்த நேரம். அதில் ஏறலாமா?
ஏம்மா வரேன் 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 வரேன், எப்படி வா. இவன் தண்ணியில் இறங்கணுங்கிறான், நீ வீடியோ எடு.
ஆ நான் வீடியோ எடுக்க கடைசியா சாவியை வாங்காமே போயிட்டேன்.
நான் வாங்காம போகிற அவ்வளோதான்.
கொடுங்க.
நீ
சரி கொடுங்க, கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துட்டு போகிறேன். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகிறேன்.
நான் என்ன சொல்கிறேன்டாக்கா,
நீ ஒன்றுமே சொல்ல வேணாம், நான் எதுவும் கேட்காம இருக்கு.
சொல்கிறத கேளு. இந்தா
இங்கே உட்காந்துக்கோ.
அலாரம் சவுண்டு கேட்டுச்சு. அது என்னென்னு பார்த்தாக்கா வேவ் பூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வேவ் பூல் வந்து ஒரு நாளைக்கு நாலு தடவை தான் போடுவாங்க. அந்த நாலு தடவை போடும்போது தான் அதில் அலை வரும். மற்ற டைம் பார்த்தா அது நார்மல் ஸ்விம்மிங் பூல் மாதிரி தான் இருக்கும். அதனால் அது அதில் இறங்கி விளாட ஆரம்பிச்சிட்டோம்.
சரி சரி.
நெக்ஸ்ட்டு ரெயின் டான்ஸ் போயாச்சு. அங்கே எல்லாருமே செம்ம குத்தாட்டம் போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
ஓ சேனல் வச்சிருக்கியா நீ? நீ போயிட்டு வந்து குளிச்சுட்டு வந்து சொல்லு, நான் உனக்கு சொல்றேன். நான் போகும்போது சொல்லிருப்பா.
பேர் வந்து உன்கிட்ட செல்லு இல்லையே, எப்படி பாப்ப?
அதே போல் வாட்டர் ஃபாலுக்கும் ஒரு நாளைக்கு மூணு தடவை தான் போடுறாங்க. அந்த மூணு தடவையும் செம ஃபோர்ஸாக தண்ணி வருது. நான் ஏற்கனவே இதில் போய் குளித்து என்ஜாய் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வந்தேன். மறுபடியும் ஒரிஜினலாக உள்ள வாட்டர் ஃபால்ஸில் எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக தண்ணி வருமோ அதே அளவுக்கு ஃபோர்ஸாக இதுலேயும் வருது. வீடியோ எடுக்கிற இந்த டைமில் கொஞ்சம் ஃபோர்ஸ் கம்மியாக இருந்துச்சு, மற்றபடி செம ஃபோர்ஸாக தான் வந்துச்சு தண்ணி இதுலேயும்.
வா.
அவன் கிட்ட போய் நின்னுங்க உங்களை அந்த இதோட.
இந்த வாட்டர் ரைடு உண்மையிலேயே செம சூப்பராக இருக்கும். இது மேட்டில் வந்து லேண்ட் ஆகும், பக்கத்தில் உள்ளது தண்ணியில் வந்து லேண்ட் ஆகும். ஆனால் என்ன அப்படின்னா எல்லாத்துக்கும் மூணு நாலு மடி மேலே ஏறணும். அதுதான் இதில் உள்ள பெரிய ட்ராபேக்கு.
ஐயா இருங்க, அந்த பையனும் வரான், அவனையும் எடுப்போம்.
எப்பா
இது இன்னொரு ரவுண்ட் வரட்டும்.
தூக்கி வீசிருச்சுப்பா சத்த நேரத்துல.
நல்ல வேளை என்னை வர.
அது வேணாம்ப்பா, எனக்கு பிடிக்காது பாது. ஏமா இதுவே பயமா இருக்கு, அது போய் போக சொல்ற? எப்பா இந்த ரெண்டாவது சைடு இறங்கும் போது உயிர் விட்டுருச்சு. ஏமா யாரா மூணு மாடி ஏறுறது? அட போடா.
ஓகே சொல்லு, உன்னையும் போடுவாங்க.
இதான் இதானே போனேன் இப்ப. இந்த ரைட் பார்க்க ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் உண்மையிலேயே இது விளாடும் போது ரொம்ப சூப்பராக இருக்குது. Okay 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 okay. ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் என்ன, இந்த கேமராவால் என்னால் நிப்பாட்ட கூட முடியல. அந்த லெவலுக்கு இருக்குன்னா பார்த்துங்க. ஏரோப்ளேன் பறக்குது பற மேலே, போகிறேன் கீழே, போகிறேன் மேலே.
எல்லா ஆங்கிளையும் தெறிக்க விட்றோம்ப்பா. சும்மா கும் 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 கும்னு போகுதுப்பா. அப்பா செம போதையாக இருக்குப்பா. அறுபத்தஞ்சு உட்காந்து ஹாப்பினே. பயப்படக்கூடாதுன்னா டாடி இருக்கேன் சரியா? ஒன்றும் செய்யாது, இப்படியே தான் ஆடும். பயப்பட பயப்படக்கூடாது, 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 பயப்படக்கூடாது. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. எல்லாம் சிரிக்கிறாங்க பாரு, எல்லாம் சிரிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. பயப்படாத, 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 பயப்படக்கூடாது செல்லம். போது போது போது. ஏறுது பாடுறா, ஒன்றும் கிடையாது, இறங்கிடுச்சு. ஏறுதா, இறங்கிடுச்சு. ஏறுதா, இறங்கிடுச்சு. ஒண்ணுமே கிடையாது. அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். ஸ்லோ பண்ணிட்டாங்க, முடிஞ்சு முடிஞ்சு, ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
வாட்டர் கேம் எல்லாமே பார்க்குறதுக்கு ஈஸியாக தெரிஞ்சாலும் நிஜத்தில் அப்படி இல்லை, பயங்கரமாக அடிபடுது. நீச்சல் தெரிஞ்சவங்களுக்கு இது உண்மையிலேயே எல்லா விளாட்டுமே ஈஸியாக விளாட்லாம். இப்போ எங்களுக்கெல்லாம் நீச்சல் தெரியாது, அது கண்ணாப்பின்னான்னு லேண்ட் ஆகுது, பயங்கரமாக அடிபடுது. பார்த்து சேஃபாக விளாடுங்க. இடுப்பளவு முழங்காலளவு தண்ணினாலும் நம்ம கண்ணாப்பின்னான்னு லேண்ட் ஆகும் போது நம்ம முகம் தண்ணியில் மறைஞ்சிடுது, உடனே மூச்சுத்திணறல் ஏற்பட்டுருது. அது ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது. நம்ம தண்ணியிலேயே இருக்கிறதுனால நம்ம கை கால் எல்லாமே ரொம்ப ஊறி போயிருக்கு. கொஞ்சம் வேகமாக அடித்தா கூட உடனே ரத்தம் வந்துடுது. எனக்கே செம்மடி விழுந்துச்சு மூணு நாலு இடத்துல. அங்கே இன்னொரு ஒரு சின்ன பையனுக்கு தலையில் அடிபட்டு தையல் போடுற லெவலுக்கு போயிடுச்சு. அந்த அளவுக்கு அடி நல்லா ஃபோர்ஸாக விழுவுது. பார்த்து சேஃபாக விளாடுங்க. உள்ளாரையே ஃபஸ்ட் எய்ட் கிட் இருக்குது. அதே போல் வாசலில் எப்பயுமே ஆம்புலன்ஸ் நிற்கிது. இது எல்லாமே அவங்க முன்னெச்சரிக்கையாக வச்சுருக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம நம்மளை சேஃபாக பாதுகாப்பாக பார்த்துக்கணும்.
அதே போல் உள்ளார கேன்டீனில் போட்ட ஃபுட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஈவினிங்கில் பஜ்ஜி போட்டாங்க, சூடாக நல்லா இருந்துச்சு. அதே போல் கார்ன் சாப்பிட்டோம், அதுவும் நல்லா இருந்துச்சு. ஃபிங்கர் சிப்ஸ் சாப்பிட்டோம், அதுவும் நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு, குறை சொல்கிற மாதிரிலாம் இல்லை. உள்ளார பாத்ரூம் டாய்லெட்லாம் ரொம்ப நீட்டாக வச்சுருந்தாங்க, ஒன்றும் குறை சொல்கிற மாதிரிலாம் இல்லை, ரொம்ப சுத்தமாக தான் இருந்துச்சு. நான் காட்டியிருக்கிற வாட்டர் ரைட்ஸ் இல்லாமல் இன்னும் நிறைய வாட்டர் ரைட்ஸ் இருக்குது. இதில் நான் வீடியோ எடுக்க முடியல விளாண்டுட்டு இருந்ததுனால. என்னால் முடிஞ்ச அளவு நான் கவர் பண்ணி போட்டிருக்கிறேன். அதே போல் அங்கே வாட்ச்மேன்ஸ் நிறைய பேர் சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. குழந்தைங்க எதுவும் ஆழமான பகுதிக்கு போனால் கூட உடனே விசில் அடித்து இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.